இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். 21/2/2025 மாசி 9 பிப்ரவரி வெள்ளிக்கிழமை, அஷ்டமி, அனுஷ நட்சத்திரம். இன்றைய நல்ல நேரம் காலை 9:30 10:30 வரை, மாலை 4:30 5:30 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 12:30 1:30 வரை, மாலை 6:30 7:30 வரை. ராவு காலம் காலை 10:30 12 மணி வரை. யமகண்டம் காலை 3 மணியிலிருந்து 4:30 வரை. இன்றைய ராசி பலன்: மேஷம் ஆதாயம், ரிஷபம் ஆதரவு, மிதுனம் தோல்வி, கடகம் போட்டி, சிம்மம் லாபம், கன்னி பெருமை, துலாம் பயம், விருச்சிகம் நற்செயல், தனுசு புகழ்ச்சி, மகரம் கீர்த்தி, கும்பம் சாதனை, மீனம் வாழ்வு. இந்த நாள் இனிய நாளாய் அமைய எங்கள் வாழ்த்துக்கள். நாளை சந்திப்போம்.